ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Harmony secret episode செவனில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஐரின் அவங்க டேபிளுக்கு கீழே இருந்த அந்த டிவைஸையுமே கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது எப்படி வந்துச்சு, இதை யார் இங்கே கொண்டு வச்சா அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ மேவின் அவங்களுக்கு பல முறை கால் பண்ணியிருப்பாங்க. ஐரின் அந்த காலை ஒரு டைம் கூட அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ மேவின் உடனே ஐரீனை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அங்கே அந்த டேபிள்ல இருந்த டிவைஸை பார்க்குறாங்க. ஸோ மேவினுக்கு விஷயம் புரிஞ்சிருது, இங்கே என்ன நடந்துச்சு, எதனால் ஐரின் கால் அட்டன் பண்ணல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன சொல்ல, ஐரீனை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்னு எதுவுமே தெரியலை. ஐரின் மேவினை பார்த்ததும், நீ எதுக்காக இப்போ இங்கே வந்த, இந்த டிவைஸை நீ திருப்பி எடுத்துட்டு போகிறதுக்காக வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேவினுக்கு அதுக்கான பதில் என்ன சொல்ல, நம்ம மாட்டிக்கிட்டோம், ஸோ என்ன சொல்லன்னு தெரியாம அங்கேயே அப்படி முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. மறுபடியும் ஐரின், நீ இதை எப்போ இங்க வச்ச, எப்பத்துல இருந்து இது இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கான பதிலை சொல்லு, நீ இதை எப்போ இங்க வச்சேன்னு சொல்லி கேட்கவும் மேவின் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே, நான் அதை வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இது என்னோட தப்பு தான், நான் எதுக்காக இதை பண்ணேன் அப்படின்னு நான் சொல்ல வர்றாங்க. ஆனா ஐரின் அதை தடுத்து, சரி உனக்கு தப்புன்னு தெரிஞ்சிருக்கு, ஆனா நீ ஏன் அதை திருப்பி எடுக்கல, என்னோட ரூம் கீ கார்டுமே உன்கிட்ட தான் இருக்கு, நீ எப்ப வேணாலும் இங்க வந்திருக்கலாமே, நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீ எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மேவின் கிட்ட கேக்குறாங்க. மேவினுக்கு என்ன சொல்ல அப்படின்னு எதுவுமே தெரியல. ஐரீனோட கையை பிடிச்சிக்கிட்டு, ப்ளீஸ் நான் சொல்றத நீ ஃபர்ஸ்ட் கேளு, உண்மை என்னன்னா நான் எதுக்காக இதை பண்ணனா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றதுக்காக வர்றாங்க. அவங்க கண் எல்லாமே கலங்குது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த ரிலேஷன்ஷிப்பு என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே பேசுறதுக்காக வர்றாங்க. அப்போ ஐரீனு, பரவாயில்ல விடு, நானுமே இதை புரிஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியும் நீ எதுக்காக இதை பண்ணுன, ஏன் நீ இதை செஞ்ச அப்படின்னு எனக்கு தெரியும், உன்ன மாதிரியே நானும் இதே விஷயத்த செஞ்சேன் அப்படின்னா நீயுமே அதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது நீயுமா, இவளா, இவ என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மேவின் யோசிக்கிறாங்க. அப்ப ஐரின், நீ என்னோட கம்பெனியை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிட்ட, என்கிட்ட இருந்து என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் உன்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. மேவினுக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. நீயா, நீ அப்படி என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்கவும் ஐரின் சொல்றாங்க, நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நீ ஏலத்துக்காக ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தியே இருபத்தி ஆறு பில்லியன், அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் இன்னுமே மேவினுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இப்படி இதை கண்டுபிடிச்சா அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. அப்போ ஐரின், நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, நீ இதை ஏத்துக்கணும் அப்படின்னுட்டு, உன்னோட சீக்கிரட்டை நான் கண்டுபிடிச்சேன், அதே மாதிரியே என்னோட சீக்கிரட்டை நீ கண்டுபிடிச்சிட்ட. ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் இடையிலான உறவு அவ்வளோதான், இது இதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லவும் மேவின் ரொம்பவே அழுகுறாங்க. இது இப்படி முடிஞ்சாதான் சரியா இருக்கும். இதுல உண்மை என்னன்னா நம்ம ரெண்டு பேருமே இந்த பிசினஸுக்காக ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டோம் இல்லையா? ஸோ இதுதான் சரியான நேரம். இனி நம்ம இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறத இதோட நிறுத்திக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம ரெண்டு பேருமே ஒரு போட்டியாளராக தான் இங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு ஐரின் ரொம்பவே கோவமா சொல்றாங்க, சத்தம் போட்டு பேசுறாங்க. இதை கேட்டு மேவின், நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற, நீ இப்படி பேசுறது சரியா அப்படின்னு கேட்காங்க. அதுக்குமே ஐரின் ரொம்பவே கோவமா, ஆமா நான் சரியாத்தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லவும் மேவினுக்குமே ரொம்ப கோவப்படுறாங்க. ஓகே, இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு போட்டியாளர் அப்படிங்கிறத தவிர வேற எந்த ஒரு உறவுமே கிடையாது. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க, இந்த போட்டியில நீ என்ன ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேவின் அங்கிருந்து ரொம்ப வேகமா போறாங்க. மேவின் அப்படி போனதும் ஐரின் ரொம்பவே அழுகுறாங்க, சத்தம் போட்டு அழுகுறாங்க. அவங்களால இதை ஏத்துக்கவே முடியல. அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ரொம்பவே சத்தம் போட்டு அழுகுறாங்க. இங்க இன்னொரு பக்கம் மேவினுமே ரொம்பவே அழுகுறாங்க. என்னதான் ஒரு முடிவு எடுத்தாலும் இந்த முடிவை அவங்க ரெண்டு பேராலையுமே ஏத்துக்க முடியல. தப்பு ரெண்டு பேர் மேலையுமே இருக்கு. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அதை நினைச்சு ரெண்டு பேருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு அவங்களுக்குமே தெரியல. இங்க இன்னொரு பக்கம் இவங்க பிஏ ரெண்டு பேரையுமே காட்டுறாங்க. லாஸ்ட் நைட்டு ஐரனோட பிஏ சாகிறதுக்காக போயிருப்பாங்க. மேவினோட பிஏ அவங்கள காப்பாத்திட்டு அவங்க கூடயே தங்க வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க தூங்கி முழிச்சு எழுந்து வரவும், இங்க வா, நீ கொஞ்சம் சாப்பிடு, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருன்னு சொல்லிட்டு மேவினோட பிஏ சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஓகே, ஆனா எனக்கு இப்போ பயம் இல்லை, ஏன்னா இப்போ நான் தனியாள் கிடையாதுல்ல, இப்போ எனக்காக என் கூட நீயுமே இருக்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. நான் ஓடுனா எப்பவுமே ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் அதை தைரியமாக ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மேவினோட பிஏ, நேற்று நைட்டுக்கு அப்புறம் நீ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கா போலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மேவினோட பிஏ ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அவங்க வாயை தொடச்சி விட்டுட்டு, நீ என்ன இன்னும் சின்ன குழந்தை மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுமே நீ இன்னுமே கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுன்னு சொல்லி அவங்களுக்கு வைக்கவும் அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மேவினோட பிஏ அவங்க ஃபோனுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அது என்னன்னு சொல்லி எடுத்து பார்க்குறாங்க. அப்போ மேவின் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நீ இப்போ உடனே நம்ம இந்த ஏலத்துக்கான அந்த டீமு அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஏன் இப்போ இப்படி ஒரு மெசேஜ் அப்படின்னு புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே இன்னொரு பக்கம் ஐரினோட பிஏ அவங்களுக்குமே ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அதில் என்ன இருக்குன்னா ஐரின் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங்கை ரெடி பண்ணு, நம்ம இந்த ஏலத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேருமே என்ன நடக்குன்னு தெரியாமல் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துட்ருக்குறாங்க. ஐரின் அவங்க அப்பா கிட்ட மேவினோட கம்பெனி ஏலத்துக்காக இருபத்தாறு பில்லியன் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ அவங்க அப்பா, நான் கொடுத்த ப்ராமிஸை நான் காப்பாத்துறேன் இப்பத்துல இருந்து அப்படின்னு சொல்லவும் ஐரின் அதுக்கு இனி அதுக்கான அவசியமே இல்லை, ஏன்னா எங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே முடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை அவங்க அப்பா அந்த மீட்டிங் ரூம்ல எல்லார் முன்னாடியும் பேசுறாங்க. நம்ம ஆப்போசிட் கம்பெனி ஏலத்துக்கு இருபத்தாறு பில்லியன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அங்க இருக்கிறவங்க இதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐரினோட அப்பா ரொம்பவே பெருமையா இதை என் பொண்ணு தான் கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் இந்த பிஏவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. என்னது ஐரினா, ஐரின் எப்படி இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முழிக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா மறுபடியுமே பேசுறாங்க, நம்ம ஒருவேளை இருபத்தி நாலு பில்லியன் சூஸ் பண்ணியிருந்தோன்னா கண்டிப்பா இந்த ஏலத்துல நம்ம தோத்துருப்போம். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த அமௌண்ட்டை இருபத்தி நாலுல இருந்து முப்பது பில்லியனா மாத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐரின், இதுல நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், எதுனாலும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்க முடிவு எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே, இதுல நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஐரின் சொல்றாங்க. உடனே அவங்க அப்பாவும் ஸோ இதுதான் ஃபைனல் அமௌண்ட்டு, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இதுக்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஐரின்னு அங்கேருந்து எழுந்து போகிறாங்க. ஐரின் போகிறத பார்த்ததும் அவங்க பிஏவும் பின்னாடியே போகிறாங்க. அவங்க பிஏ ஐரின் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுக்காக இதை பண்ணீங்க, எதுக்காக நம்ம ஏழு அமௌண்ட்டை சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் மேவின் அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங்கை ரெடி பண்ணியிருப்பாங்க. அது என்ன, நம்ம ஏற்கனவே ஏலத்துக்காக ஒரு இருபத்தாறு பில்லியன் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, நான் இன்னுமே நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், நிறைய கம்பெனியை பற்றி ஆராய்ச்சி பண்ணேன். அப்போ எனக்கு ஒரு விஷயத்தையுமே கண்டுபிடிச்சேன். எப்படியும் இதில் ஓரியான கம்பெனி ஒரு இருபத்தெட்டு பில்லியன்ல இருந்து முப்பது பில்லியன் வரைக்கும் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன். நம்ம இன்னும் அதே பழைய அமௌண்ட்டில் இருந்தால் நம்ம கண்டிப்பாக தோற்றுருவோம். ஸோ நம்ம இன்னுமே அமௌண்ட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க டீம் மெம்பர்ஸும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னும் எவ்வளோ அமௌண்ட் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்கவும், நான் என்ன நினைக்கிறேன்னா நான் இன்னுமே ஏலத்துக்கான அமௌண்ட்டு நம்ம ஆல்ரெடி சூஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அதுலேருந்து இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் அதிகமாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அமௌண்ட்டுனா, அவங்க எப்படி இருபத்தெட்டுலேருந்து முப்பது ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னுமே கொஞ்சம் ஒரு முப்பத்தி ஒரு பில்லியனா இந்த அமௌண்ட்டை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மேவினோட பிஏக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ எதுக்காக இந்த மீட்டிங், ஏன் இப்போ அமௌண்ட்டை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி அவங்களுமே யோசிக்கிறாங்க. மேவின் தனியாக இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக இப்போ இந்த ஏலத்துக்கான அமௌண்ட்டை சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அமௌண்ட்டை ஐரின் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் இந்த பிஏக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரோட பிஏவுமே பேசிக்கிறாங்க, என்னால் இதை நம்பவே முடியலை, ஐரின் எதுக்காக இதை பண்ணணும்னு சொல்லி ரொம்பவே கோவமா அவங்க லவ்வர் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுமே கொஞ்சம் அமைதியா இரு, நான் சொல்றதை கேளு, ஏன்னா மேவின் தான் இந்த மாதிரி அவங்க டேபிள் கீழே ஒரு மைக்கு வச்சிருப்பாங்கல்ல, மேவின் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க, இதை பண்ணது மேவின் தான் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு மேவினோட பிஏ, நீ மேவினை எதுவுமே குறை சொல்லாத, ஏன்னா மேவின் கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண சொன்னதே நான் தான், நான் சொல்லி தான் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தையே பண்ணாங்க, நீ பிளேம் பண்றதா இருந்தா மேவினை பண்ணாத, என்ன பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஏவுமே சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஐரீனோட பிஏக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. என்னது நீ தான் பண்ணியா, நீ தான் இதை மேவினை செய்ய சொன்னியா, ஆனா எனக்கு புரியுது நீ எதுக்காக இதை பண்ண சொன்ன அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது, இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மேவினோட பிஏவுமே, நான் என்னோட தப்பை ஒத்துக்கிறேன், ஸோ நான் கண்டிப்பாக ஐரின் கிட்ட சாரி சொல்கிறேன் அப்படின்னவும் இப்போ ரொம்பவே லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐரின் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. மேவின் கூட எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தோம் அப்படிங்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே நினச்சி பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வரும்போது மேவினுக்கு அழகாக தலையை காய வச்சு விட்டுருப்பாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது அந்த சீன் எல்லாமே நினச்சி பார்த்துட்டு ஐரின் மேவினுக்கு ஒரு ப்ராமிஸுமே பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அவங்க ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது, இந்த ஏலத்துக்கான கடைசி நாள் நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜுமே வருது. ஸோ அடுத்த நாள் எல்லாருமே ஒரு கான்ஃபரன்ஸுக்காக ரெடியாகி போகிறாங்க. அந்த மீட்டிங் ரூமில் டெரிக்கு தான் உங்கள் நீங்கள் எல்லாருமே இந்த டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிட்டீங்களா, உங்களிருந்து யார் பெஸ்ட்டாக ஆஃபரை சூஸ் பண்ணியிருக்காங்களோ ஸோ அவங்கள தான் நாங்கள் இதிலிருந்து எடுத்துப்போம், இதை உண்மையாக நேர்மையாகவும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டெரிக் வந்து அந்த மீட்டிங்கில் எல்லாரும் முன்னாடியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போவும் மேவின் சும்மா இல்லாமல் டெரிக்கு கிட்ட சொல்கிறாங்க, நான் அதை எப்படி நம்புறது, நீங்கள் இதை உண்மையாகவும் நேர்மையாகவும் பண்ணுவேன்னு சொல்லிங்கல்ல, நான் எப்படி நம்புறதுன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு டெரிக்கு நீ என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்காங்க. நான் வந்து சந்தேகம்லாம் படலை, நான் வந்து கேள்வி கேட்குறேன், அதுக்கான நம்பிக்கையை நீங்கள் கொடுங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ஒருத்தன் உங்களுக்கு ரொம்பவே க்ளோஸான ஒரு பர்சன், அதுக்கான நம்பிக்கையை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லவும் ஐரின் தடுக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த கேள்வி தேவையில்லாதது, நம்ம இதில் டைம் தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், வேற ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேட்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போ வரேன்னு சொல்லிட்டு ஐரின் அங்கேருந்து எழுந்து போகிறாங்க. ஐரின் அங்கேருந்து எழுந்து போகவும் மேவினுமே பின்னாடியே போகிறாங்க. அப்போ ஐரின் அங்கேருந்து ஒரு ஃபோன் கால் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏலத்துக்கான அமௌண்ட்டு முப்பது பில்லியன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த அமௌண்ட்டை நீ அதிகம் நினைக்கிறியா? கடைசியில் மேவினோட கம்பெனி இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, ஸோ இந்த ப்ரைஸ் கண்டிப்பாக நியாயமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கவும் இதை மேவினுமே கேட்டுட்ருப்பாங்க, ஐரினுமே பார்த்துருவாங்க. ஸோ மேவின் அங்கேருந்து கிளம்பவும் ஐரின் கூப்பிடுவாங்க, கொஞ்சம் நெல்லு, நீ எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்த அப்படின்னு கேட்பாங்க. நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றதுக்காகத்தான் வந்தேன், நீ எதுக்கு அந்த கான்ஃபரன்ஸ் ரூம்ல என்னோட லைனை நீ கிராஸ் பண்ற, அதை சொல்றதுக்காகத்தான் வந்தேன், நீ இந்த மாதிரி என்கிட்ட நடந்துக்காத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐரினுமே உண்மை கிடையாது, நான் உன்னை நிறுத்துறதுக்காக முயற்சி பண்ணேன், ஏன்னா நான் ஏற்கனவே உன்கிட்ட நிறைய முறை சொல்லிட்டேன், என்ன சொல்ல வர்ற, நீ என்ன ஃபீல் பண்ற அப்படிங்கிறத எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, உனக்கான நேரம் வர்ற வரைக்கும் நீ பொறுமையாயிரு அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ மேவின் அதுக்கு, நீ என்னை பற்றி ரொம்பவே கேர் பண்ணுறல்ல, இனிமே நீ என்னை பற்றி கவலைப்படாத, எனக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அதை நானே பார்த்துக்கிறேன். அப்புறம் நீ ஒரு விஷயத்த மறந்துடாத, இப்போ நம்ம வெறும் போட்டியாளர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே இந்த கான்ஃபரன்ஸ் ரூமில் எல்லாருமே இருக்கும்போது ரேச்சனும் டெரிக்கும் மெசேஜ் பண்ணுறாங்க, இந்த காம்படிஷனில் இந்த ரெண்டு பொண்ணுங்க தான் லீடிங்கில் இருக்காங்க, ஸோ அவங்கக்கிட்ட நம்ம எப்படியாச்சும் இந்த டீலிங்கை பேசி ஒத்துக்க வைக்கணும்னு சொல்லிட்டு டெரிக்கு சீக்கிரட்டாக ராஜனுக்கு ஒரு மெசேஜுமே பண்ணுறாங்க. அப்போது மேவினோட பிஏக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. அதை அட்டன் பண்ணி யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் உன்னோட பாஸ் வந்து ரொம்பவே ஒரு ஆபத்தில் இருக்காங்க, ஸோ நீ என்னை கண்டிப்பாக மீட் பண்ணி ஆகணும், மீட் பண்ண வான்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் காலையுமே கட் பண்ணுறாங்க. அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மேவினோட பிஏவுமே அங்கே வர்றாங்க. அங்கே ராஜன் தான் இருக்கிறான். ராஜன் கிட்ட ரொம்பவே கோவமா, நீ தான் அந்த ஏலத்துக்கான அமௌண்ட்டை அதை பற்றி சீக்கிரட்டை வெளியில் சொன்னதா அப்படின்னு சொல்லி அப்படின்னு ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் அதை பண்ணினேன், அப்படி பண்ணா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன், ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. இப்போ நான் உன்னை எதுக்காக வர சொன்னேன்னா எனக்கு ஒரு ப்ரூஃப் வேணும், அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே டீப்பாக இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் வேணும். ஆனால் நீ கவலைப்படாத, ஆனால் இந்த ஃபோட்டோவை நான் வெளியில் லீக் பண்ண மாட்டேன், அதை வச்சு நான் ஜஸ்ட்டு பயமுறுத்த மட்டும்தான் செய்வேனே தவிர நான் வேற எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க பிஏ, நான் எப்படி என்னோட பாஸை காட்டி கொடுப்பேன் நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதை நீ செய்யலைன்னா உன் பாஸை ரொம்பவே கஷ்டப்படுத்துவேன், அவ ரொம்பவே கஷ்டப்படுவா, ஸோ நீ கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நடந்துக்க, நான் மோசமானவன் தான், ஆனால் நான் உனக்கு ப்ராமிஸ்மே பண்ணுறேன், அந்த எவிடன்ஸை நீ எனக்கு கொடு, இதில் நான் வின் பண்ணணும், அது மட்டும்தான் எனக்கு, அப்புறம் நீ உன் வேலை என்னவோ அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு ராஜனுமே சொல்கிறான். அப்போ அவங்க பிஏ அவங்க ஃபோனையுமே எடுத்து பார்க்குறாங்க. அப்போ மேவினும் ஐரீனுமே அந்த ஸ்விம்மிங் பூலில் க்ளோஸாக கிஸ் பண்ணியிருக்கிற அந்த பிக்சரையுமே பார்க்குறாங்க. இப்போ இந்த பக்கம் மீடியா முன்னாடி காட்டுறாங்க. அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு ஐரின், மேவின், அவங்க பிஏ எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி பார்த்துக்கிறாங்க. அப்போ மேவின் அவங்களோட ப்ராஜெக்ட் அவங்க டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஐரினும் அவங்க டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ராஜனுமே அவங்க டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ராஜன் அந்த மீடியா முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறான். அது என்னன்னா, மேவின் ஐரினை பற்றி ஒரு ரூமர் போயிட்டுருக்கு, ஸோ அதை கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐரின் ராஜன் முன்னாடி வந்துக்கிட்டு, நீ சொல்கிறியே அதுக்கான எவிடன்ஸ் ஏதாச்சும் உன்கிட்ட இருக்கா, நீ அதை வச்சிருக்கியா, எவிடன்ஸே இல்லாமல் நீ எப்படி இதை பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டீம் தான் அதை கண்டுபிடிக்கணும், அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அதில் அப்படி உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்லேருந்து இவங்க ரெண்டு பேரையுமே வெளியேற்றணும், இவங்க ரெண்டு பேருமே டிஸ்குவாலிஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த பிஏ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த இங்கே காட்டுறாங்க. இந்த பிஏ அங்கேருந்து தப்பிச்சு வந்து அங்கே இருந்த ஃபைட்டர்ஸ் அவங்க எல்லாரையுமே அடித்து போட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்து மேவின் கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. நீ ராஜன் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும், அவன் என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டான்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லும்போது மேவின், நீ எப்படி அங்கேருந்து தப்பிச்சு உயிரோட வந்துட்டல்ல, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க பிஏ விடாம, இல்லை ராஜன் இந்த மாதிரி என்கிட்ட கேட்டான், அவன் உனக்கு எப்படி பட் எப்படி வேணாலும் கஷ்டத்தை கொடுக்கலாம், ஸோ நீ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னையும் ஐரினையும் அவன் கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டான், இந்த ப்ராஜெக்டில் வின் பண்ணுறதுக்காக என்ன வேணா பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் மேவினுக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அவங்க உடனே ஐரீனுக்கு கால் பண்ணுறாங்க. ஐரீனுக்கு கால் பண்ணி, நம்ம ரெண்டு பேரும் இப்போ கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லி ஐரீன் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எங்க எங்க மீடியா முன்னாடி காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ ஐரீன் ரொம்பவே தைரியமாக முன்னாடி வந்து நின்று, உன்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னா நீ அந்த எவிடன்ஸை காட்டு, எவிடன்ஸ் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது, நீ அந்த எவிடன்ஸ் வச்சிருக்கியா, நீ அதுக்கான ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு அதை காமின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமாக போல்டாக வந்து நின்று கேட்குறாங்க. அப்போ அவங்களோட பிஏ பார்த்து ஒரு ஒரு சைகை காட்டுறாங்க. உடனே அவங்க பிஏ அவங்க ஃபோனில் ஏதோ பண்ணுறாங்க. அப்படி பண்ணதும் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மெசேஜ் போகுது. அந்த டைமில் அவங்க எல்லாருமே அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு வாய்ஸ் நோட் இருக்குது. அந்த வாய்ஸ் நோட்டில் என்ன இருக்குன்னா, முன்னாடி டேரிக்கும் ராஜனும் மீட் பண்ணி அந்த ஏலத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அப்போ அதில் ராஜன் சொல்லியிருப்பான், மேவின் ஒன்றும் அந்தளவுக்கு புத்திசாலியான பொண்ணெல்லாம் கிடையாது, ஸோ அதுக்காக நான் இன்னொரு பிளானுமே ரெடியாக வச்சுருக்கேன், அந்த பிளானுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், நீ இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி டெரிக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக நான் உனக்கு அமௌண்ட்டுமே நிறையா கொடுத்துட்டேன், இந்த ஏலத்தை மட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இன்னும் நான் உனக்கு நிறைய அமௌண்ட்டு நிறைய காசு தர்றேன் இனி அந்த வாய்ஸ் நோட்ல இருக்கும். அதை கேட்டதும் இங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி, இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மீடியா எல்லாருமே இவங்க ரெண்டு பேரையும் சுத்தி நின்னுட்டு அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. இங்க என்ன நடக்குது, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா என்ன பண்ணீங்க, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி அவங்க முன்னாடி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரின் மேவினோட கையை பிடிச்சி அங்கிருந்து கூப்பிட்டுட்டு வராங்க. எங்க பார்க்கிங்க்கு கூப்பிட்டுட்டு வராங்க. மேவின் ஐரினோட கையை தட்டி விட்டுட்டு, என்னை விட்டு போ, நீ நடந்தது எல்லாத்தையுமே மறந்துக்கிட்டியா, என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறத நிறுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஐரின், நான் இன்னுமே அதை மறக்கலை, நான் இது எல்லாத்தையுமே நிறுத்தணும் அப்படின்னு தான் முயற்சி பண்றேன், ஆனா என்னால முடியல. நான் இன்னுமே உன் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் இன்னும் உன்னை என் கூட பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையா இருக்கு. என்னோட நேரத்தை நான் உன் கூட செலவிடணும் அப்படின்னு நான் ரொம்பவே ஆசைப்படுறேன். இந்த உறவை எனக்கு இதோட முடிச்சுக்கிறதுல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை பிடிச்சிக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு மேவினுக்கு ஒரு பக்கம் ஹாப்பியாக தான் இருக்கு. ஐரின் எப்படி சொல்றதை கேட்கறதுக்கு கேட்கவும் மேவினோட கண் எல்லாமே அப்படி கலங்குது. ஆனாலுமே சமாளிச்சுக்கிட்டு, நீ ஆசைப்படுறது எல்லாமே கரெக்டு தான், ஆனா கடைசியில நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. நம்ம ஒருத்தரை ஒருத்தர் காயப்படுத்திட்டு தான் இத்தனை நாள் இருந்திருக்கோம். இந்த போருக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால கஷ்டமும் நமக்கு மட்டும்தான். இது இந்த இடத்துல முடிகிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐரினோட கையை தட்டி விட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. அவங்களுக்கு அவங்க எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அங்கிருந்து போகவும் கண்ட்ரோல் பண்ண முடியாம அப்படி அழுகுறாங்க. அங்கே நின்றுக்கிட்டே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க ஐரினும் மேவின் அப்படி சொன்னதை நினச்சி நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு வழியா மேவின் அங்கேருந்து அழுதுகிட்டே அவங்க காரை எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்பவும் ஐரின் மேவின் அங்கேருந்து கிளம்புறத பார்த்துக்கிட்டு அங்கே அதே இடத்துல நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த உறவை எப்படியாச்சும் தக்க வச்சுக்கணும்னு நினச்சி ஐரின் ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலும் மேவின் எப்படியும் கடைசியில் இதுதான் நடக்கும், இது நமக்கு வேணாம், இந்த இடத்துல விட்டு போகிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததும் மேவின் ஐரின் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. என்னால் உன்னை மறக்கெல்லாம் முடியலை, நான் இன்னுமே உன் கூட இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன், உன்னை என் கூட தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்காங்க. நினச்சி பார்த்துக்கிட்டே அப்படியே படுத்துருக்காங்க. படுத்து தூங்குறதுக்கு ட்ரை பண்ணும் போதும் அப்பவும் ஐரினோட ஞாபகம் தான் வருது.
ஐரின் கூட ஹாப்பியாக இருந்த மூமெண்ட்டு எல்லாமே அவங்களுக்கு ஞாபகம் வரவும் திடீர்னு எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு சரி நம்மளால் தூங்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அங்கேருந்து ஒரு பாருக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ரொம்பவே அதிகமாக குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ அங்கே இருந்த ஒரு பொண்ணு மேவின் பக்கத்தில் வராங்க. மேவினை கேர் பண்ணிக்கிறதுக்காக வரவும் அப்போது ஐரின் அந்த இடத்துக்கு வந்து அவ என்னுடையவ, நான் அவளை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மேவினை எழுப்புறாங்க. மேவின் எழுந்துக்கிற மாதிரியே தெரியல. ஸோ அவங்கள அங்கேருந்து தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு அங்கே சோஃபாலையுமே படுக்க வைக்கிறாங்க. பெட்ஷீட்டையுமே போர்த்தி விட்டுட்டு அவங்க பக்கத்திலே இருந்து ஐரின் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த சேர்ல இருந்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்து பார்க்குறாங்க, மேவின் அங்கே இல்லை. சுற்றி சுற்றி தேடி பார்க்குறாங்க, மேவின் அங்கே எங்கேயுமே இல்லை. ஸோ உடனே மேவினுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. மேவின் அப்படியே நடந்து போயிட்டுருக்குறாங்க. ஐரின் கால் பண்ணது தெரிஞ்சும் அவங்க அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணவே இல்லை. இங்கே இன்னொரு பக்கம் ராஜன் பயங்கர கோவத்தில் இருக்கான். ஏன்னா டெரிக்கும் அவனும் போட்ட பிளானு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற கோவத்தில் பயங்கரமாக இருக்கான். மேவின் அப்படி நடந்து போகிறத தூரமாக நின்று ராஜன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவளை என்ன பண்ணலாம், இவளை பழி வாங்குறதுக்காக என்ன செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால்லையுமே பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த எபிசோடு இதோட முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.